நீலகிரி மலையோட மூவாயிரம் வருஷ பழமையான ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அழிஞ்சு போக இருந்த குரும்பா ஓவியங்கள், ஒரு இனத்தோட அடையாளத்தை மீட்டெடுத்த ஒரு மனிதர் கலைஞர் ஆர். கிருஷ்ணன். அண்மையில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கலைத்துறையில் ஆற்றிய பங்களிப்பிற்காக அவருக்கு மத்திய அரசு மரணத்திற்கு பின் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்துள்ளது. நீலகிரி மலைகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் ஒரு ஆதி பழங்குடி பொக்கிஷம்தான் இந்த குரும்பா ஓவியங்கள். எந்த ரசாயனமும் இல்லாம இயற்கையான வண்ணங்களைக் கொண்டு வரையறதுதான் இதோட தனிச்சிறப்பு. இவங்களோட சடங்குகள், வேட்டையாடுதல்னு அவங்க வாழ்க்கை முறையே இந்த ஓவியங்கள்ல இருக்கும். அழிவின் விளிம்புல இருந்த இந்த அபூர்வமான கலைய இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டு சேர்த்த பெருமை ஓவியர் ஆர். கிருஷ்ணன் அவர்களையே சேரும். ஒரு கலைஞனா மட்டும் இல்லாம இந்த பாரம்பரியம் அடுத்த தலைமுறைக்கும் போகணும்னு தொடர்ந்து உழைச்சிட்டு வராரு. நம்ம மண்ணின் பெருமை இந்த குரும்பா கலை. இந்த அரிய கலை பொக்கிஷம் பற்றி நீங்கள் இதற்கு முன் கேள்விப்பட்டதுண்டா? உங்கள் கருத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க.